2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக சார்பில் நடத்தப்பட்ட உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற முகாம் போல உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக முகாம் நடந்து வருகிறது. இந்த முகாமில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் புகார் மனுக்களை அளித்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஆசிரியர் இளங்கோவன் அளித்த மனுவில் 2021ஆம் ஆண்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முகாமில் ஆசிரியர்கள் 2000 பேர் அளித்த மனுக்கள் குறித்த நிலவரம் தெரியவில்லை. ஆகவே காணாமல் போன அந்த பெட்டியை கண்டறிந்து எங்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வழிவகை செய்ய வேண்டும் எனவும், கூடுதல் விவரமாக அடையாளம் மஞ்சள் நிற பெட்டி எனவும் அதன் சாவியை முதல்வர் ஸ்டாலின் வைத்துள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனுவை முகாமில் இருந்த அதிகாரிகள் வாங்க மறுத்ததால் அங்கேயே போராட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் அங்கிருந்து போலீசாரிடம் மனுவை கொடுத்துவிட்டு கிளம்பினார். இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று 2010ஆம் ஆண்டு மத்திய அரசு அறிவித்தது. அதன்படி 2012ஆம் ஆண்டு நடந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் 20,000 பேரை நேரடியாக இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களாக அன்றைய முதல்வர் ஜெயலலிதா நியமித்தார். தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடந்த TET தேர்வில் 72,000 பேர் தேர்ச்சி பெற்றனர். அதன் பிறகு 2017, 2019, 2023ஆம் ஆண்டுகளில் தேர்வு நடத்தப்பட்டது. இவ்வாறாக இன்றைய நிலவரப்படி TET தேர்வு தேர்ச்சி பெற்று 1.31 லட்சம் பேர் வேலைக்காக காத்திருப்பதாக ஆசிரியர் தேர்வு வாரிய புள்ளி விவரங்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்தி ஆசிரியர் நியமனம் செய்யப்படுவார்கள் என்று கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிப்பு வெளியானது. அதற்கு அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் ஸ்டாலின் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் நியமன தேர்வு ரத்து செய்யப்படும், TET தேர்ச்சி பெற்றவர்கள் பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுவர் என்று வாக்குறுதியளித்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு நியமன தேர்வை நடத்தியது. அதன்படி கடந்த மாதம் 2457 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கியுள்ளது. விரைவில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படவுள்ளது. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் 2021 போலவே மீண்டும் முகாம் நடத்துகிறார் முதல்வர் ஸ்டாலின். எங்களை TET தேர்ச்சி அடிப்படையில் பணி நியமனம் செய்வதாக கூறிய வாக்குறுதி என்னாச்சு? நான் திமுக இளைஞர் அணியில் தீவிரமாக இருந்தேன். இப்போது முதல்வரின் நடவடிக்கை பிடிக்கவில்லை. 2021இல் எங்களுடன் வாங்கிய மனுக்கள் அடங்கிய பெட்டியை கண்டுபிடித்து தீர்வு காண வேண்டும் என்றார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.